கடலாய் திரண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மக்கள் திரள் கூட்டத்திலே இந்த தமிழகத்தில் ஒரு தனிப்பட்ட தேசிய தமிழ் தேசிய தலைவருக்காக ஒரு கூட்டம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது எங்கள் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர இந்த தமிழ்நாட்டிலே, கோயில்பட்டியில் அல்ல, இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் கூட இப்படி ஒரு கூட்டத்தை கோட்டருக்கு காசு கொடுக்காமல், பணம் கொடுக்காமல், பிரியாணி பார்சல் கொடுக்காமல் இந்த திராவிட நாய்களில் எவராக ஒருவன் கூட்ட முடியும் என்று சொன்னால் நாங்கள் தேர்தலில் நிற்க மாட்டோம் ஐயா. அன்பு தமிழ் சொந்தங்களே, சூத்திரனை தொட்டால் தீட்டு, பஞ்சமனை பார்த்தால் தீட்டு, சாணார் சக்கிலியர் பஞ்சமர் ஆனாரே என்று எழுதி வைத்திருந்த அந்த மனு தர்மத்தை எதிர்த்து ஐயா வைகுண்டர் போனவர்கள், ஐயா வைகுண்டவர் போனவர்கள் மேலெழுந்து வந்தார்கள். ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இதை அறியாதவன் வாயிலே மண்ணு. ஆரியம் சொன்னது நீ பிறப்பால் தாழ்ந்தவன் என்று சொன்னது. அன்பு தம்பி முத்துக்குமார் பார்த்தால் தீட்டு என்று சொன்ன அந்த பஞ்சம குலத்திலே, நாடார் குலத்திலே, சாணார் குலத்திலே பிறந்தவன் தான் அன்பு தம்பி முத்துக்குமார். ஆனால் அவன் தன்னை தமிழனாக அறிமுகப்படுத்தினதால், தன்னை தமிழனாக அடையாளப்படுத்தினதால் இன்று ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அவன் ஒரு தம்பியாக தலைமை ஏற்கின்ற ஒரு தத்துவமாக நின்று கொண்டிருக்கிறார். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலே நான் போட்டியிட்ட போது சொன்னேன், நீ என்னை நாடார் என்று பார்த்து எனக்கு வாக்களிப்பையானால் அந்த வாக்கு எனக்கு தேவையில்லை, அதை தூக்கி குப்பை சட்டியிலே போடு என்று சொன்னேன். நீ என்னை கிறிஸ்தவன் என்று மாற்றி வாக்களிப்பாயானால் அது எனக்கு தேவையில்லை, உன் வாக்கு எனக்கு தீட்டு என்று சொன்னேன். இனி ஒரு தேர்தல் வரப்போகின்றது. இங்கே தமிழ் தேசியத்தின் ஒரு வேட்பாளர் நிற்கப் போகின்றார். அவர் தன்னை தமிழனாக அடையாளப்படுத்திக் கொண்டு நிற்பார், தமிழனாக அடையாளப்படுத்துவார். நாடாராக, கோனாராக, தேவராக, தேவேந்திரராக, செட்டியாராக, ஆசாரியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு நிற்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தமிழனுக்கு நீங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டு, வெல்க தமிழ் தேசியம், வெல்க தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் வெல்லும். Naam Tamilar, Naam Tamilar, நாமே தமிழர்.
வீர தமிழ்மகன் முத்துக்குமாருக்கும் சமூக போராளி ஐயா பழனி பாபா அவர்களுக்கும் அண்ணன் சுடர் வணக்கம்.